ரெண்டு, அதாவது எட்டு புள்ளி வச்சு ரெண்டு ரெண்டு வைக்க போகிறோம். இதை வந்து வரிசையாக எட்டு புள்ளி வச்சுக்கோங்க. அதாவது எட்டு ரெண்டு ரெண்டுனா எட்டு புள்ளி மூணு புள்ளி ரெண்டு வருஷம் வர்றதா நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து எட்டு புள்ளியை வரிசையாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த கோலத்தை போடணும் பாருங்க. ரெண்டு வருஷம் அதுக்கு தான் வந்து எட்டு ரெண்டு இது போடணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு போட்டிருந்தது. அதுக்கப்புறம் கீழே நேராக ரெண்டு கொண்டு வரணும். இதுக்கு தான் எட்டு ரெண்டு ரெண்டு அப்படின்னு போட்டிருந்தது. அதாவது எட்டு போடணும், இன்னொரு எட்டு போட்டுக்கோங்க ஒரு பக்கம். அடுத்தது வந்து ஆறு நாலு ரெண்டு. அதே மாதிரி வலது பக்கமும் உங்களுக்கு வந்து எட்டு போட்டோம். அந்த இதுக்காக அடுத்தது வந்து ஆறு நாலு ரெண்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பிரிச்சுக்கணும். இதுதான் எட்டு புள்ளி வச்சுட்டீங்க. இந்த கீழே இருக்கிற எட்டுலேருந்து கொண்டு வந்து மேலே கொடுத்து உங்களுக்கு வந்து you pattern மாதிரி ஹார்ட் ஷேப்ல இதை நீங்கள் ஹார்ட் மாதிரி போடலாம், விளக்கு மாதிரி வச்சுக்கலாம். இல்லை வந்து இது வந்து ஆக்சுவலாக வந்து பூ இருக்கு இல்லையா, அந்த நம்ம மார்கழி மாதம் வைக்கின்ற அந்த பூ இருக்கு இல்லையா, அந்த பூவுக்காக அது வந்து பரங்கி பூ அந்த டிசைன்னு சொல்லுவாங்க, இல்லை விளக்கு டிசைன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக இது பரங்கி பூ டிசைன் கோலம் தான் அது. இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு இதை வந்து ரெண்டையும் சேர்த்து இந்த பக்கம் இந்த பக்கம் ஈவன் நம்பர் வரும்போது சேர்த்து அந்த நடுவில் இருக்கிறதுக்கு வந்து நம்ம டிசைன் கொடுத்துக்கலாம். இது வந்து உங்களோட கிரியேட்டிவ் தான். இதை வந்து நீங்கள் பூவாக மாற்றுறதோ இல்லை விளக்கா மாற்றுறதோ உங்களோடது. சுற்றி நாலு புறமும் இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துடணும். கொண்டு வந்து அது நாளையும் வந்து நடுவில் சேர்க்கணும். அந்த கிராஸ்ல வந்து இது ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து கலர் போடுறதுக்கும் இந்த கோலம் ரொம்ப நல்லா இருக்கும். நடுவில் இருக்கிறத எக்ஸ் போட்டுக்கோங்க. எக்ஸ் போட்டு ஒரு டைமண்ட் ஷேப் போட்டுக்கோங்க. அதற்கு அது வந்து ஸ்கொயர் ஷேப்பாக ஒரு டைமண்ட் ஷேப், இப்படி சைடில் பார்க்கப்போ டைமண்ட் மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப சுலபமாக கலர் கோலம் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, புள்ளி வச்சு கோலம் போட கற்றுக்கிறவங்க இந்த கோலம் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். வாசலில் வைக்கிறதுக்கும் ரொம்பவே எடுப்பாக இருக்கும். ஸோ அந்த நடுவில் வந்து சுற்றி விட்டு டிசைன் கொடுத்துட்டு இதுக்கு ரொம்பவே அழகான கலர் நீங்கள் உங்களோட க்ரியேட்டிவான கலர்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். எடுப்பான கலர்கள் வந்து அச்சா கொடுங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த நடுவில் இருக்கிறத சுற்றி கோடு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டீங்கன்னா இது ஒரு அழகான ஒரு கோலம், புள்ளி கோலம் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக சிம்பிளாக காலையில் எழுந்திரிச்சாலும் கலர் கோலம் போடுறதுக்கு இந்த கோலத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான கோலத்தில் நம்ம சேனலில் இது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் டைப்பான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Health is wealth ours. இப்போ சூப்பராக நமக்கு கோலம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு கோலத்தில் நாளைக்கு சந்திக்கலாம்.